ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி வாழைப்பழத்தை வச்சு குழி பணியாரம். இப்போ உங்கள்கிட்ட வாழைப்பழம் இருந்துச்சுன்னா உடனே இந்த குழந்தைகளுக்கு இந்த குழி பணியாரம் செய்து கொடுங்களேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்வோன்னு பார்ப்போம் வாங்க. அரை கப்பு ரவை, ஒரு கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு வெல்லம், அரை கப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு வெல்லம், தேங்காய் பூ தேவைக்கேற்ப தேங்காய் பூ நிறையா போட்டாலும் நல்லா தான் இருக்கும். அப்புறம் இந்த அரை கப்பு வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி, அரை கப்பு தண்ணி ஊற்றி பாவு காய்ச்சிக்கிடுங்க. அதெல்லாம் தேவையில்லை. அப்புறம் வாழைப்பழத்தை நல்லா மசிச்சுக்கிடணும். மசிச்சு இது வழுக்கிக்கிட்டு வருது. அதில் மிக்சி ஜாரில் போட்டேன். மிக்சி ஜாரில் போட்டு ஒரு கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு ரவை, தேங்காய்ப்பூ, அப்புறம் பாவு காய்ச்சி வச்சுருந்தோம்ல அந்த பாவையும் தூக்கி ஊற்றுங்க. விட்டு கொஞ்சம் ஏலக்காய், ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிடுங்க. கொஞ்சோண்டு ஆப்பச்சோடாவும் போட்டுக்கிடுங்க. போட்டுக்கிட்டு மிக்சி ஜாரில் நல்லா திரிங்க. அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு நல்லா திரித்து, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது பார்த்துக்கிட்ட, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. வச்சுட்டு மிக்சி ஜாரையும் கொஞ்சம் கழுவி லைட்டாக தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு சட்டியில் எண்ணெயை ஊற்றி, நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் எது வேணாலும் ஊற்றலாம். ஊற்றி நான் கடைசியில் தான் நடுவில் உள்ளதை ஊற்றுங்க. ஏன்னா முதல்ல ஊற்றினா இது கருகி போயிடுது. அதனால் சைடில் உள்ளதெல்லாம் ஊற்றிட்டு கடைசியில் நடுவில் உள்ளதை ஊற்றுங்க. ஊற்றிக்கிட்டு மூடி வச்சுருங்க. ரொம்ப தீ எரியாமல் மிதமான தீயில் வச்சு குழிப்பணியார சட்டியை கொஞ்சம் நவட்டி நவட்டி வைங்க. சைட்லலாம் வேகணும் பற்றியெல்லாம் இல்லை, நடுவில் உள்ளதுலேயே தீ பிடிக்கும், கருவிடும். நல்லா வெந்துட்டு அப்புறம் இன்னொரு சைடில் இருக்க திரும்ப அதையும் ஊற்றிடுவோம். இதே மாதிரி ஊற்றி எடுத்து வச்சுருவோம். வச்சு குழந்தைகளுக்கு சாயந்தரம் ஸ்நாக்ஸுக்கு கொடுங்க, காலை டிஃபனுக்கு கொடுக்கலாம். நம்ம வீட்டில் உள்ள பொருளே வச்சே தாங்க. எண்ணெய்லாம் ரொம்ப குடிக்கல, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி செய்யுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒருக்கா செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. இது கோதுமை மாவில் செஞ்சது தானே, ரொம்ப நல்லா சாஃப்டாகவே தான் இருக்கும், கல் மாதிரியே வராது. அது செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.